நாளை ஐப்பசி பௌர்ணமி சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க, கோடி கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் பரம்பரைக்கே உங்கள் வம்சத்துக்கே வறுமை அப்படிங்கிறது வராது. ஐப்பசி பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். அனைத்து சிவ ஆலயங்களிலும் இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான வழிபாடுகள் செய்வாங்க. அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று பச்சரிசி உங்கள் வசதிக்கு ஏற்ப 1 கிலோ 5 கிலோ இல்லை ஒரு மூட்டையே எங்களால் எடுத்து கொடுக்க முடியும், எங்களுக்கு நல்ல வசதி இருக்குது அப்படிங்கிறவங்க வாங்கி கொடுங்க. அப்படி சிவ ஆலயங்களுக்கு நாளைய தினம் நீங்கள் பச்சரிசி வாங்கி கொடுக்கும் பொழுது உங்கள் வம்சத்திற்கு உங்கள் பரம்பரைக்கே வறுமை அப்படிங்கிறது வரவே வராது. எவ்வளவுதான் நாம் சம்பாதிச்சாலும் 3 வேளை தான் நம்ம சாப்பிட முடியும். அளவுக்கு அதிகமாக நம்மளால் சாப்பிடவும் முடியாது. அப்படி நம்மளுக்கு வயிறார உணவு கிடைக்க வேண்டும், தனம் தானியத்திற்கு என்றென்றைக்கும்.